அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போ பேச நினைச்சாலும் சுருக்கணும் சுருக்கணும், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம். ஏன்னா நாம ஆரம்பிக்கிறது அஞ்சுன்னா அஞ்சரை ஆக்கிடுறோம். அது ஐயா தலைவருக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கு. பட் நான் எப்பவுமே மேக்ஸிமம் சொல்கிற பிளான் ப்ரிப்பேர் பர்ஃபார்ம், அது என்னுடைய ஸ்லோகன். ஈவன் லைன்ஸில் கூட என்னுடைய ஸ்லோகன் பிளான் ப்ரிப்பேர் பர்ஃபார்ம். ஒரு இடத்துக்கு போகணுன்னாலும் அரை மணி நேரம் ஆகும்போது தான் வண்டி டிலே ஆகும், ரெஸ்ட் இருக்கும், அதுனா கூட அப்போ நம்ம ஒரு கால் மணி நேரம் முன்னாடி போய்க்கணும். இது இயற்கை. இன்னைக்கு சூழ்நிலை மெட்ராஸ் அந்த அளவுக்கு இருக்கு. அதனால நம்மளுடைய திட்டம் திட்டமிட தயாரிப்படு செயல்படும். தமிழ் அழகா ஒரு ஸ்லோகனாவே வச்சு நான் அதை பண்ணேன். ஏன்னா எல்லாரையும் அவர்களே அவர்களேன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ரெண்டு ரெண்டு மணி துளின்னு சொல்கிறாங்க. நான் பேசுறதுக்கே ரெண்டு மூணு நிமிஷம் ஓடிடும். ஏன்னா ஐயா அழகா அந்த இடம் வேணும், அது எப்படியாவது ஆயிரம் சதுரடி கட்டணும், பால்கனி வரணும், எல்லாம் வரணும், எல்லாம் பண்ணாங்க. பட் நாங்கள் இதுக்கு பிளான் தரலாம், நாங்கள் அப்புறம் உதவுவோம், அது வேற. நிறைய பிளான்கள் இருக்கு. எப்படி செய்யணும்னா, நான் லைன்ஸ் ஆளுநரை கவர்னராக இருந்துட்டு இருக்கும்போது ஒரு புக்கு பப்ளிகேஷனுக்காக என்னுடைய ஆக்டிவிட்டீஸுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ணி நியர்லி ஒன் குரோர் கலெக்ஷன் பண்ணேன். அந்த ஒன் குரோர் எப்படி கலெக்ஷன் பண்ணேன்? எனக்குன்னு ஒரு zone zone officer and regional officers ரெண்டு பேர் தான், எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ். ஏன்னா அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி அதிகமாக சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ அந்த கமிட்டி மெம்பர்ஸ் முடிந்தால் தரலாம். ஆனால் அந்த ரீஜன் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கலெக்ஷன் பண்ணி தரணும் த்ரூ ஒரு சாவன்யா புக்கு பப்ளிகேஷன் மாதிரி. So each and every page advertisement twenty thousand, ten thousand, five thousand. So அப்போ நம்ம ஞாலம் இலக்கியத்தை எவ்வளோ இலக்கியம் இதில் கவிஞர்கள் இருக்காங்க, சுவைஞர்கள் இருக்காங்க, நிச்சயமாக வருவாங்க. அப்படி நாம் ஒரு பத்து இருபது பேரை கலெக்ட் பண்ணோன்னா நம்ம ஆயுள் மெம்பர்களே ஒவ்வொருத்தரும் ஐம்பதனாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அழகாக கலெக்ஷன் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா இவங்கெல்லாம் கரெக்டாக வந்து ரீஜன் அண்ட் ஜோன் மாதிரி இதில் ஒரு அஞ்சு பேர் முக்கியமான அட்வர்டைஸ்மெண்ட்டு. யாருக்கும் காசு நம்ம வேறு எதுக்கும் வாங்கல, புக்கு சாவனியர் புக்கு பப்ளிகேஷன் அன்னைக்கு நாம் இதை உங்களுக்கு ஆனர் பண்ணுறோம். உங்களுக்கு புக்கு எல்லாமே உங்கள் இது புக்கு பப்ளிகேஷன் த்ரூஅவுட்டு தமிழ்நாடுல எல்லா இடமும் இந்த புக்கு போகும், இந்த சாவனியர் புக்கு போகும் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபண்டை நம்ம ரைஸ் பண்ணி ஃபண்டு கலெக்ஷனை பண்ணோம்னா நிச்சயமாக ஒரு கோடியில் ரெண்டு கோடி கூட வாங்க முடியும். ஏன்னா due to fund raising for which purpose? Only for the construction of building and also purchase of land. இதுதானே.
ஸோ அதுக்கும் முடியலன்னா நம்ம மாதிரி ஆளுங்க செயல்படலாம். அது ரெண்டாவது. ஃபஸ்ட்டு திங் நம்ம செயல்படுறோம். அதாவது முயற்சி மெய் மெய்வருத்த கூலி தருன மாதிரி முதல்ல முயற்சியை நம்ம செய்யாமல் அவங்க தந்துடுவாங்க இவங்க தந்துடுவாங்க, ஒருத்தர் தர மாட்டாங்க. ஏன்னா இப்படி தான் டயாலிசிஸ் சென்டர் ஒன்று உருவாக்கணும்னு சொல்லும்போது புறம்போக்கில் என்ன புறம்போக்கு தந்துடாதீங்கன்னு சொல்லி அழகாக சொன்னாங்க ஐயா. அதுக்கும் அப்ரோச் இருக்குது. இப்போ அவங்க கவர்மெண்ட்லேயே தரலாம், தரக்கூடும் முடியும். இலக்கிய மன்றத்துக்கு அதுவும் பர்டிகுலராக தமிழ் ஆட்சிகள் ஆட்சி மொழி இதுதான் சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்க இதுக்கு தான் நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு இடம் அலாட் பண்ணி நூறு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு தரலாம். ஒரு பிளட் பேங்க் அண்ட் டயாலிசிஸ் சென்டருக்கு நூறு வருஷத்துக்கு பஞ்சாயத்து யூனியனில் யாருக்கு ரைட் இருக்கோ அவங்கள அப்ரோச் பண்ணி கரெக்டாக அவங்கள நூறு ஆண்டுக்கு கரெக்டாக அக்ரிமெண்ட் போட்டு லீஸு கொடுத்துட்றாங்க. ஏன் முடியல? இதெல்லாம் நம்ம அப்ரோச் பண்ணணும். அப்ரோச் பண்ணால் கண்டிப்பாக நம்மளால முடியும். அதனால் கண்டிப்பாக இதை டென்த் இயருக்குள்ளே கண்டிப்பாக ஐயாவுடைய இதை நினைவு கணவன் நினைவாக்கிடலாம். கண்டிப்பாக ஆக முடியும். எல்லாரும் கொஞ்சம் ஏன்னா தாராபாரதின்னு சொன்ன மாதிரி பத்து விரல் மூலதனம் பாடுபட்டால் தான் பலதரும். அப்போ நம்ம எல்லாரும் இணைந்து சேவை செய்யணும், இணைந்து தான் எல்லாமே செயல்படணும். அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால முடியும். ஏன்னா நான் அதை எப்பவுமே சொல்லுவேன், நம்பிக்கையை கூட்டி சோம்பலை கழித்து முயற்சியால் பெருக்கி உழைப்பால் வகுத்தால் தான் வெற்றி என்ற விடை கிட்டும்னா. அப்போ நமக்கு அந்த முயற்சி இருக்கு, நம்பிக்கை இருக்கு, அதுக்கு தகுந்தாக்க நம்ம பாடுபடணும். இதுதான் இதுதான் அழகாக நான் கதைக்கு வந்துடுறேன். ஏன்னா ரெண்டு நிமிஷம் இதில் எத்தனை நிமிஷம் ஓடிடுது. பூகம்ப பூக்கள், அதுவும் பர்டிகுலர் ஞாலம் இயக்க இலக்கிய இயக்க கவிஞர்களின் இன்னல் தீர்க்கும் பூ பூங்கவிதைகள். என்ன டாபிக்ல இன்னல் எப்படி தீர்க்க முடியும் என்ன ஏதுன்னு எனக்கே புரியலை. நான் அவங்களோட மைண்டு வந்து திருப்தி. அதை நான் அடிக்கடி இங்கிலீஷில் நிறைய சொல்லுவேன். Gandhian economic thought, mind is a restless bird, the more it gets the more it wants, still remain unsatisfied. Where the satisfaction, we will be going to get the satisfaction for the purpose only we are wandering here and there because of satisfaction. Mind வந்து ஒரு ஓய்வில்லாத பறவை. அது என்னதான் இருந்தாலும் என்னதான் கிடைச்சாலும் மிஞ்சக்கூடியது அது திருப்தினா. திருப்தி எங்க இருக்கோ அதை தேடி அலைகிறோம். அந்த திருப்திக்காக அவங்க அவங்க உள்ள குமுறல்களை அழகா கவிஞ கவிதைகளை கொண்டு வந்திருக்காங்க. அது பர்டிகுலர்லி நம்ம ஞால இல இலக்கிய இயக்க கவிஞர்கள் அது ஒவ்வொருத்தரையும் பாராட்டணும். ஏன்னா இதுதான் என்கிட்ட லாஸ்ட்ல நான் தான் கடைசி ஆளாக இருப்பேன்னு நினைக்கிறேன். என்கிட்ட கேட்டாங்க, எனக்கும் லாஸ்ட்ல அதுதான் ஒரு டாப்பிக்கை கொடுத்தேன். நூற்றி நாற்பத்தி ஒன்று அதில் இருக்கும், வியர்வை துளிகளே வெற்றிக்கு வெளியின.
கண்டிப்பாக உழைக்காம எதுவும் கிடைக்காது. ஐயா சொன்னாங்க, இன்னைக்கு இந்த ஏரியாவில் நம்ம இவ்வளோ ஃபேமஸாக இருக்கோம், எப்படி இருக்கோம், ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலே ஆச்சு, நான் மட்டும்தான் கூட்டு ரோட்டில் இருப்பேன், ஊரே கிடையாது. புளிஜாக்கத்தில் இருந்த முதல்ல இந்த ஊர் இல்லாதனால அந்த ஊரில் இருந்தேன். அந்த ஊர் முடிச்சிச்சு, திரும்ப இந்த ஊருக்கு கொஞ்சம் உருவாகுதுன்னு இந்த ஊருக்கு வந்தேன். ஸோ இப்படி நாங்கள் உருவாகும் போது நான் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஓடிடுது. ஸோ அன்னைக்கு ஒன்றும் இல்லாத இன்னைக்கு நேமாக இருக்கும். இன்னைக்கு இந்த ஊரில் உள்ளவங்களை அவ்வளோ பேரும் நான் சொல்லுவேன், என்ன யாருக்கும் தெரியாது. உண்மை அதுதான். என்ன நம்ம ஏன் தெரியணும்? நானே அடிக்கடி உங்களுக்கு சொல்லிட்டேன், திரும்பவும் சொல்கிறேன். நிறைய கொடுத்து கொடுத்து ஏமாந்தவன் இப்போ நான் பார்த்து கொடுக்குறேன், அது ஏமாறல. அதான் தானமாக தர்மமான்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன். நான் தர்மம் பண்ண மாட்டேன், தானம் தான் பண்ணுவேன். தர்மம் கேட்டு கொடுக்குறதாமா, தர்மம் போடுங்கன்னு கே கொடுக்குறோம். கொடுத்த கவுண்டமணி செந்தில் என்ன பண்ணா, வட்டி கொடுத்தான். நான் கேட்டேன், நீ தந்த. இப்போ இடம் பொருள் ஏவல்ல. தானம் அப்படி இல்லை. ஆளை பார்க்குறோம், சர்வீஸ் பண்ணுறோம், அன்னதானம், கண் தானம், பிளட்டு தானம், எல்லாம் தானம். ஸோ அந்த சர்வீஸை ஆள் பார்த்து படிக்க வைக்கிறதுக்கு சர்வீஸ் ஃபீஸ் கட்டுறோம், அதுங்களுக்கு என்ன சர்வீஸை பண்ணணுமோ அதை செய்ய சொல்கிறோம். இதெல்லாம் நம்ம தானம், நம்ம without expectation doing the wonders. அதனால அந்த மாதிரி இந்த குமரர்கள் இருக்கு பாருங்க, இதுதான் பூகம்பம். உண்மையிலே பூகம்பம் பூக்கள் அழகாக சொல்லிட்டாங்க, பூகம்பத்தை பூக்களாகவே கொண்டு வரோம். ஸோ நல்ல ஒரு கவிதைகளை படித்த இந்த கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பக்கம் கொடுத்துருக்காங்க. நூற்றி எழுபது பக்கத்துலேயும் நம்ம கவிஞர்கள் இருக்காங்க பாருங்க. உண்மையிலே இவ்வளோ கவிஞர்கள் கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படணும். கவிஞர் அகிலா, அத்தா உல்லா, முனைவர் அந்தமான் ஐஆர்எஸ், ஓ அர்ஜுனன், ஆதித்தன். நான் சிம்பிளாக சொல்லிடுறேன், என்ன எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு நேரம் போயிடும். ஆனந்த செல்வராஜ் சார், கவிஞர் ஆறுமுகாச்சாரி, உஷா மேடம், ஆசா ஆஷா மேடம், இந்துமதி, ராமசுவாமி சார், உதயா ஆதிமூலம், உமாசங்கரி, கர்ண மகாராஜன், கலாபதி, கவிஞர் Kamaraj sir, J Singh king, Krishnakumar, Geetha Prabhu, Gudiyatham Kumanan அடிக்கடி வருவார். இந்த கேள்விப்பட்டாலே வருவார். அவரும் நமக்கு ஆயில் சந்தா உறுப்பு கொடுத்து ஒரு கவிதையும் கொடுக்குறாருன்னா அவங்களுக்கு எவ்வளோ தூரத்துல இருந்து எவ்வளோ திருப்தி இருக்கணும்னு ஓடி வர்றாங்க பாருங்க. Kumaracheliyan sir, Kumudavalli, Kulachal Ravichandran, Harigopalakrishnan sir, Komala Netaji, Sathyavadi Ramalingam, Subha Chandrasekaran, Sarangarajan, Shantha madam, Nandakumar, Sirumugai Selvarasan, Murugesan, R G Sundaram sir குழந்தைகள் இது பிரம்மா அதமாக பண்ணியிருப்பார். Sundaralingam, Divakaran, Suyambu, Senthamizh Chithan, Senthilkumar sir, S M Sebastian, Chellappa Reddiar, Chellaiah, Selvakumaran, Jameela, Jayakumari, Jesudas, Sridharan, Sridevi Rajendran, Gnanamirtham, Dakshinamoorthy sir, Thanneerkulam Dasan, Thanigai Arasu, Thamban Jayaraj, Tamilarasan, Thamarai Muthu, Thirunthilaiyan, Thirunavukkarasu, Thiruvai Babu, Deiva Ganapathi, Gopinath, Nalini Shanmugam, Narumugai, Nellai Deepan, Padmasundari, N Badri, Panneerselvam, Bhagavathi Vishwakarma, Padmanabhan, Pakko Pandian, Parthipuram Babu, Palthangam, Balamurugan, Pudukkan, Punitha Jothi, Pothigai Selvarasan, Pollachi Shanmuga Sundaram, Shanmuganandam, Manimaran, Manimekalai, Mylai Narayanakavi, Manikka Vasagam, Mugilvasan, Mugilsan, Mugila Rajapandian, Mugilai வா ஸ்ரீ, மோகன்குமார், முனைவர் ராதா, லிங்கராஜா, வாசல் எழிலன், கவிஞர் வீரா. பாருங்க, இவ்வளவு கவிஞர்கள் இருக்காங்க. இவ்வளவு பேரும் கொடுத்து இன்னைக்கு புக்காக பப்ளிஷ் பண்ணோன்னா உண்மையிலே இது யாருக்கு கிடைச்ச பேர்? ஞாலம் தலைவருடைய நேமு முகில ராஜபாண்டியனாருக்கு கிடைச்சிருக்கு. என்ன இவ்வளோ இதையும் கலெக்ட் பண்ணி இது பண்ணி இன்னைக்கு இப்போ கூட அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன சொன்னாங்க? காசு யார்கிட்டையும் கவிஞர்கள்ட்ட கேட்கல, நாங்களே பண்ணிடுறோம், அதுக்கு நமக்கு ஆளுங்க இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் செய்யும்போது அது ரொம்ப திருப்தியாக இருக்குது. நான் வேணால் லைட்டாக சொல்லிடுறேன், நான் கொஞ்சம் வேகமாக எழுதியிருப்பேன், அதனால் லைட்டாக என்னுடைய கவிதைகளில் உள்ள வரிகளை நானே சொல்லிடுறேன். வியர்வை துளியிலே வெற்றிக்கு வழி, இளைஞனை இலக்கை தொடுவதற்கு விளக்குவதற்கு உன் வியர்வை துளியிலே வெற்றிக்கு வழி. உன் இமைகளை திறந்து வை, இருட்டும் வெளிச்சமாக. உன் உடம்பில் உள்ள வியர்வை துளிகளை வெளியில் கொண்டு வா, உன் வாழ்க்கையில் வெளிச்சமாகும். நம் நம்பிக்கை இழக்கின்ற போதுதான் உன் வாழ்க்கை உன்னை விட்டு நழுவி போகிறது. உன் வாழ்க்கையின் வியர்வை துளியை உழைப்பை வெளியில் கொண்டு வா, இல்லை என்றால் வாழ்க்கை உன்னை விட்டு நழுவி செல்லும். வேர்களின் நம்பிக்கையில் தான் கிளைகள் உருவெடுக்கிறது. வேர்வை துளியில் தான் உன் உடம்பு முறுக்க இருக்கிறது இளைஞனே. இர சிறகுகளின் நம்பிக்கையில் தான் பறவைகள் பறந்து திரிகின்றன. உறுதியான உழைப்பு என்ற நம்பிக்கையில் தான் வாழ்க்கை உயிர் பெறுகிறது. நம்பிக்கையோடு எழுந்து வா, நாளைய விடியல் உன் பாதையில். முயல தெரியாதவன் முடியாது என்கிறான். முடியாதவற்றிற்கு முயற்சியை தொடங்கி முடியாததற்கு வெற்றிக்கு முயற்சியை தொடங்குகிறான் விஞ்ஞானி, வெற்றிக்கால் தடம் பதிக்க கைரேகை பார்க்கிறான் சோம்பேறி, கை விரல் திறன் பார்க்கிறான் உழைப்பாளி, சுட்டறுக்கும் வெயிலில் பூத்திடும் வியர்வை துளி பூமி தாய்க்கு தெரியும் இவன் வியர்வையின் வாசம். எனவே இளைஞனே, விண்மீனைப் போல வெளிச்சமாயிரு, சூரியனைப் போல சூடாயிருக்காதே. நிலைமைகளைப் போல குளிர்ச்சியாய் இருந்து குடும்பத்தை முன்னேற்ற. வளர்ந்த இந்தியா, இந்த உலகம் உன் கையில். மனிதானி, வாழ்க்கையை தேடி தேடி தேய்ந்து கொண்டிருக்கிறாய். தேடுகை வாழ்க்கை தென்படாத போது வேதனை தீயில் வீழ்ந்து விடாதே. முகில் மூடிவிட்டதால் வானம் இல்லை என்று ஆகிவிடாது. சோதனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டதால் சொர்க்கம் இல்லை என்று சொல்ல முடியாது. விழிகளை மூடி உன் உழைப்பை கொண்டு வியர்வை துளி சிந்தி விலாசம் தேடு. வழி வழிகளை தேடி உழைத்து உன் வாழ்க்கையை தேடு இளைஞனே. துப்பாக்கியின் தோட்டாக்கள் நீ பூமியில் ஏன் சருகாக? வற்றாமல் ஓடுகிற நதிதான் நீ, பள்ளத்தில் தேங்கிய நீராய் ஏன்? கவிதையும் நீ காவியம் நீ ஏன் இன்னும் வெற்று காகிதமாய்? தென்றலும் நீ திங்களும் நீ ஏன் இன்னும் இற்று போய்? விடியலும் நீ பெரிய கதிரும் நீ ஏன் இன்னும் தூக்கமாய்? எழுந்து வா, வியர்வை துளி சிந்த வெற்றி உன் கையில். கனவுகளின் வேறெடுத்து லட்சியத்தோடு நடு. முடியாது என்ற எண்ணம் விட்டு முடியும் என நாடு. உன்னால் பறக்க முடியா விடினும் உன்னுள் சிறகு உண்டு என்று நம்பு. முறுக்கேறிய உன் கரத்தால் சோம்பேறித்தனத்தை நொறுக்கு. இடையூறுகளின் பிடரி பிடித்து இளமைக்கு இலக்கணம் கூட. பெண்ணை காதலிக்கிறாய், பொன் என காத பொன்னை காதலிக்கிறாய். கொஞ்சம் கொஞ்சம் எனும் வியர்வை துளி சிந்த உன் உழைப்பை காதலித்து பார். பிறகு உன்னையெல்லாம் காதலிக்கும் இளைஞனே, நீ ஏன் இன்னொரு சரித்திரமாய் திகழக்கூடாது? உன் உழைப்பின் வழியில் வாசனை என்பது சில நிமிடம், வறுமை என்பது சில நிமிடம் காலம். காலம் வாழ்க்கை என்பது வயது உள்ளவரை வாழ்ந்து காட்டு உன் உயிருள்ளவரை உழைப்பின் மூலம். மரங்கள் கூட அழகுதான் இலைகள் இருப்பதால், பூக்கள் கூட அழகுதான் இதழ்கள் இருப்பதால், நீ கூட அழகுதான் உன்னுள் உள்ள உழைப்பின் மூலம் பெற்ற பணமும் புகழின் மூலம். உழைப்பே வாழ்க்கையின் உயர்வுக்கு வழி அப்படின்னு ஒரு கவிதையை கொடுத்தேன். உண்மையிலே அது லாஸ்ட் டைம் நான் கவிதையாக கொடுக்கல, ஒரு பூகம்பம் மாதிரி தான் நானும் கொடுத்தேன். ஏன்னா அது பூகம்பம்னு தலைப்பு தெரியாது, இருந்தாலும் லைட்டாக சொன்னாங்க. ஸோ இளைஞனுக்கு எந்த அளவுக்கு பண்ணணும், ஏன்னா நான் நிறைய கவிதைகள் வச்சுட்டு இருப்பேன். விரல் இடுக்கு கடையில் பேனாவை பிடிக்க வேண்டிய ஏன் சிகரெட்டை பற்ற வைத்தான் இருப்பேன். ஸோ இளைஞர்களுக்கு இது எனக்கு மெயினாக இப்போ நான் இது சொல்லக்கூடிய காரணங்கள் என்னுடைய குரு, என்னுடைய ஆசான். உண்மையிலே இலக்கிய மன்றத்துக்கு எனக்கு இந்த அளவுக்கு என்னை உருவாக்கியவரே சுப்பையா அவர்கள் தான்.
அதனால எனக்கு இன்னைக்கு வாங்க வருவேன் நாங்கள் வாங்க தற்செயலாக வந்தாங்க, இன்னைக்கு வாங்க. எப்பவுமே இந்த இலக்கிய மன்றத்தை நினைச்சேன்னா அவங்க ஒரு ஆளை தவிர நான் யாரையும் நினைக்க மாட்டேன். ஸோ அவங்க சர்வீஸ் கமிஷனில் டெபுட்டி செக்ரட்டரியாக இருந்து அவங்க ஆற்றிய பணிகள் ரொம்ப ஆனஸ்டி. அதை முன்ன வச்சு யாரையும் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. நான் நிறைய பேர்த்து சொல்லியிருப்பேன். எனக்கு இப்போ நான் யாரையும் குருவாக நினச்சதில்ல. இந்த வழி ஒரு சில வழிகளுக்கு அவங்க ஒரு ஆள் தான் நான் குருவாக எடுத்திருப்பேன். வேறு யாரையும் நான் குரு நான் சொல்லியிருப்பேன். எனக்கு என்ன அவங்க ஒரு ஆள் தான் நான் சொல்லுவேன், வேறு யாரையும் சொல்ல மாட்டேன். என் கந்தசாமிக்கு தெரியும் எல்லாம். ஏன்னா கந்தசாமியும் அந்த மாதிரியே பேசுவார். ஸோ நாங்கள்லாம் அந்த இதில் வளர்ந்தவங்க. வாசல் வச வசந்த பிரியன்னு வாசல் கவிதை அமைப்புன்னு ஒன்று உருவாக்கி, அதில் ஐயா தான் மூவரசம்பட்ட கவிதை அமைப்புன்னு ஒன்று உருவாக்கி கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருந்து அதை இதை விட்டு போகக்கூடாது, அவங்களுடைய இதுலையாவது நான் ஞானத்துக்காவது இடத்த கொடுப்போம்னு உண்மையிலே அவங்களுடைய ஞாபகத்துக்கு பார்த்தா நானே ஞானத்துக்கு கொடுத்துருப்பேன். அதனால் எந்த டைம்னாலும் கொடுக்கலாம், எந்த டைம்னாலும் செய்யணுங்கிற ஒரு ஆதங்கத்தில் எனக்கு இந்த சான்ஸை கொடுத்த ஞான இலக்கிய மன்றத்துக்கும் தலைவர், செயலாளர், பொருளாளர், அங்கத்தினர் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றி தெரிவித்து ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.